பராங்குசபுரம் தெரு கோடம்பாக்கத்திலிருந்து பேசுகிறோம். ஜோன் 10. இன்று நம்மளுடைய துணை முதலமைச்சரை வந்து பார்வையிட்டாங்க இந்த இடத்த. போன வருஷம் அசீஸ் நகரில் வந்து பார்வையிட்டாங்க. இந்த வருஷம் எங்கள் தெருவை பராங்குசபுரம் தெருவை வந்து பார்வையிட்டு இதுக்கான போர்க்கால அடிப்படையில் இந்த விஷயத்தை தண்ணி ரொம்ப தேங்கியிருக்கு தாழ்வான பகுதி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் அவரை பார்த்து கேட்டேன், ஐயா நீங்கள் வந்து வருஷா வருஷம் வந்து பார்க்குறீங்க போகிறீங்க, ஆனால் வந்து நிரந்தர தீர்வாக எதுவும் எட்டப்படலையே அப்படின்னு கேட்டேன். அதுக்கு வந்து அதுக்கான முயற்சிகளெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம், பண்ணுவோம், கூடிய விரைவில் நிரந்தர முடிவாக இங்கே எட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம் இங்கே பகுதி வாழ் மக்கள் எல்லாரும். நன்றி.
இப்போ இங்க எத்தனை வருஷமா இந்த மாதிரி தண்ணி தேங்குற பிரச்சனைகள் இருக்கு?
இது கடந்த ஒரு 10-15 ஆண்டுகளாகவே இருந்துகிட்டு இருக்கு இந்த இடத்துல தண்ணி தேங்குற பிரச்சனைன்றது. கேட்டாக்க நாங்கள் நிறைய சிஎம் செல்லுலையும் அதுலேயும் போட்டு இந்த மாதிரி தாழ்வான பகுதியாக இருக்குது, இதுக்கு என்ன நிரந்தர தீர்வுன்னு கேட்டதுக்கு காவாலாம் கட்டினாங்க. இந்த காவாலாம் வந்து அதுக்கப்புறம் தான் கட்டினாங்க. சிஎம் செல்லில் போட்டு இங்கே பகுதி வாழ் மக்கள்கிட்டலாம் கையெழுத்து வாங்கி போட்டதுக்கு. அப்படியும் வந்து தண்ணி போக்குறதுக்கான வழி இல்லை. ஏன்னாக்க மாம்பழம் கால்வாயோட தாழ்வா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான முயற்சிகள் எட்டப்படும்னு அவர் சொல்லிருக்காரு. இன்னைக்கு நல்ல முடிவுக்கோசரம் நாங்கள்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.